Thaiveedu, November இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. வாகனத் திருட்டும் காப்புறுதியில் தாக்கமும். எழுதியவர் செந்தூரன் புனிதவேல். வாசிப்பவர் குமணன் தம்பி.
கனடாவில் வாகன திருட்டு நடந்தால் பல்லாயிரம் டாலருக்கு மேலான இழப்பீட்டுத் தொகையை காப்புறுதி நிறுவனம் வாடிக்கையாளருக்கு செலுத்த நேரிடுகிறது. ஒன்டாரியோ மாகாணத்தில் இது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதனால் உங்கள் வாகனம் களவு போவதை எப்படி தவிர்க்கலாம் என்று இங்கு கவனிப்போம். உலகில் வாகனம் கண்டுபிடிக்கப்பட்ட காலம் முதற்கொண்டு வாகன திருட்டு இருந்து வருகிறது. பல வகையான சாவிகள், பூட்டுகள் என கண்டுபிடிக்கப்பட்ட போதும் வாகன திருட்டு குறைவதாய் காணவில்லை. ஐந்து வருடங்களுக்கு முன் ஒன்டாரியோ, கியூபெக், அல்பர்டா மற்றும் அட்லாண்டிக் மாகாணங்களில் காப்புறுதி அமைப்புகள் கூட்டாக வாகன களவுகளுக்கு நானூறு மில்லியன் செலவிட்டுள்ளது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இத்தொகை ஒன்று தசம் இரண்டு பில்லியனாக உயர்ந்து உள்ளது என்பதுடன் கனடிய காப்புறுதி கூட்டு அமைப்பின் கருத்துப்படி அத்தொகை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மேலும் அதிகரித்துள்ளது. களவு கூட கூட காப்புறுதி கேட்பனவும் கூடிக்கொண்டே செல்வதால் காப்புறுதி அமைப்பு எதிர்காலத்தை இட்டு கவலை கொள்வது இயல்பு. கடந்த காலங்களில் காப்புறுதியில் ஒருபோதும் கேட்பனவு செய்யாதவர்களுக்கும் கட்டணம் கூடுகிறது. அதேவேளை குறிப்பிட்ட இடங்களில் களவு இடம்பெறும் பொழுது அக்களவுகளை குறைப்பதற்குரிய சில வழிகளையும் ஆய்வறிஞர்கள் கண்டுபிடித்துள்ளார்கள். கனடாவில் வாகன திருட்டு அதிகரிப்பதற்கான காரணம் என்ன? மகிழ்ச்சிக்காக, பொழுதுபோக்கிற்காக வாகனத்தை எடுப்பதற்கும் திருடுவதற்கும் எளிதான காரணிகள் இருப்பதாக காப்புறுதி வல்லுநர்கள் தெரிவிக்கிறார்கள். திட்டமிட்டு திருடர்கள் செய்யும் திருட்டு இதில் பெருமளவு பங்கு வகிப்பதுடன் அவர்கள் மதிநுட்பமாக செய்வதனால் பில்லியன் டாலருக்கு மேல் களவுகள் செய்கிறார்கள். காப்புறுதி அமைப்புகளில் துப்பு துலக்கும் அமைப்பின் உபதலைவராக பிரையன் காஸ்ட் உள்ளார். இவ்வமைப்பு தேசிய ரீதியாக கனடிய காப்புறுதி அமைப்பில் இடம்பெறும் மோசடிகளை கண்டுபிடிக்கும் இலாப நோக்கற்ற அமைப்பாகும். அவருடைய கணிப்பின்படி பெருமளவு களவுகள் மின் அலைகளை குறுக்கிட்டு பெறுவதால் ஏற்படுகின்றன. தொலைவில் இருந்தபடி மின்னியல் கருவிகளால் கதவுகளை திறக்கும் வாய்ப்புகள் உள்ளமையால் களவுகள் அதிகரித்து காணப்படுகின்றன. திருடர்கள் வாகனத்திற்குள் வந்தவுடன் ஸ்டேரிங் அடியில் மின் கருவியை மாற்றி வாகனத்தை செலுத்துவார்கள். பின் வாகனத்தை விற்பார்கள் அல்லது பிற நாட்டிற்கு ஏற்றுமதி செய்வார்கள். குறிப்பாக கிழக்கு மாகாண கடல் வழியாக மேற்கு ஆப்பிரிக்காவிற்கு அல்லது மத்திய கிழக்கிற்கு அனுப்பி வைப்பார்கள். அவ்விடங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான வாகனங்கள் கனடாவிற்கு திருப்பி அனுப்புவதற்கு ஆயத்தமாக உள்ளன என்கிறார்.
திருடப்படும் வாகனங்கள் இன்னும் ஒரு விதத்திலும் பாவிக்கப்படுகின்றன. வின் எனப்படும் வாகனத்தை அடையாளப்படுத்தும் எண்ணை திருடி அதனை தான் திருடிய வாகனத்தில் பதித்து அதனை பாவிப்பதாகும். இன்னும் ஒரு திட்டத்தை திருடர்கள் பாவிப்பதும் உண்டு, வாகனத்தை பாகம் பாகமாக விற்பது. மேலும் இரு காரணங்களையும் இங்கு குறிப்பிடுவார்கள். முதலாவதாக, குற்றத்தடுப்பு உபகரணங்களுக்கான உத்தரவு இரண்டாயிரத்தி ஏழாவது ஆண்டிற்கு பின் அப்படியே இருக்க விஞ்ஞானம் வளர்ச்சி வளர்ந்து கொண்டு செல்கிறது. இரண்டாவது காரணம், புது வாகனங்களின் விலை அதிகரித்து செல்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் மாதம் சராசரி கார் ஒன்றின் விலை அண்ணளவான கணிப்புப்படி அறுபத்தி ஆறாயிரம் டாலர்களாகும். கனடாவில் மிக அதிகமாக களவு போகும் கார்கள். கனடாவில் பெரும் விலை கூடிய கார்கள் அதிகளவில் களவு போவதில்லை. அவைகள் இடத்துக்கிடம் வேறுபடும். உதாரணத்திற்கு அல்பர்டா மாகாணத்தில் பிக்கப் ட்ரக்குகள் அதிகமாக களவு போகின்றன. ஒரு கணிப்பின்படி கனடாவில் மிக அதிகமாக களவு போன வாகனம் ஹொண்டா சிஆர்வி ஆகும் மற்றும் Ford F one fifty, Honda Civic, Toyota Highlander ஆகிய வாகனங்களும் களவு போகின்றன. லேக்சஸ் ஆர்எக்ஸ் காரும் இப்பட்டியலில் அடங்கும். இந்த வாகனங்களுக்கு உங்களுக்கு உரிமை இல்லாவிடினும் உங்களுக்கு வாகன களவுகளால் தாக்கம் ஏற்படும் என்பதை மறக்க வேண்டாம். ஒரு சிலர் ஏற்படுத்தும் கேட்பனவு தொகை எல்லோருக்கும் பகிரப்படும். இதன் அடிப்படையில் தான் காப்புறுதி கட்டணங்கள் நிர்ணயிக்கப்படுகின்றன. வாகன உரிமையாளரும் வாகன திருட்டும். குறிப்பாக ஒன்டாரியோ மாகாண வாகன உரிமையாளருக்கு வாகன களவுகள் எப்படி பாதிக்கின்றது என இனி கவனிப்போம். கனடிய காப்புறுதி அமைப்புகள் கிளியர் எனும் திட்டத்தால் கட்டணங்களை நிறுவுகிறார்கள். இவர்களது தரவுகளை கொண்டே காப்புறுதி அமைப்புகள் கட்டணங்களை நிர்ணயிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஒன்டாரியோ சாரதிகள் நூற்றி இருபத்தி ஐந்து டாலர் முதல் நூற்றி நாற்பது டாலர் வரை வருடம் ஒன்றிற்கு காப்புறுதி கட்டணமாக கட்டுகின்றனர். பரந்துபட்ட களவுகளுக்கான செலவுகளை ஈடு செய்வதற்கு இந்த தொகையானது போதாது. இரண்டாயிரத்தி மூன்றில் இத்தொகை இதனை விட கூடியிருக்கும். எவ்வளவு கூடியுள்ளது? இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பத்து விகிதத்தால் அதிகரித்துள்ளது. காப்புறுதி அமைப்புகள் கட்டணத்தை அதிகரிக்கும் வேளையில் அவர்கள் எப்படி தங்கள் வாடிக்கையாளருக்கு உதவலாம் என விழிப்புடனே இருக்கிறார்கள். அவர்கள் வாடிக்கையாளர்களின் செலவை குறைப்பதுடன் அரசாங்கத்திற்கு அனுசரணையாக செய்யக்கூடிய செயற்பாடுகளை செய்யவும் முயல்கிறார்கள். வாகன களவுகளை தவிர்ப்பதெப்படி?
வாகன களவுகளை தவிர்ப்பதற்கு நீங்கள் செய்யக்கூடிய முதல் செயற்பாடு என்னவென்றால் களவு தடுப்பு கருவியை பூட்டுவது. அதிலும் மிகவும் பழமையானதும் பரிச்சயமானதுமான ஸ்டியரிங் வீல் லாக்கை பூட்டுவது மிகவும் சிறப்பானதாகும். இது களவெடுப்பவர் பார்க்கும்போதே களவெடுப்பை தவிர்க்க செய்யும். அதேவேளை பெடல் லாக்கும் இதனை தவிர்க்க உதவும். வாகனத்தை ஓட்டாமல் செய்வதுடன் கள்வர் எங்கு கொண்டு செல்கிறார் என்பதனையும் இக்கருவி காவலருக்கு அறிவித்து விடும். ஆதலால் இது பயனுடையதாகும். இது இருந்தால் களவு போனாலும் மீளப்பெற முடியுமாதலால் இழப்பை தவிர்க்கலாம் அல்லவா? பலரும் பெரிய வீட்டை கராஜுடன் கஷ்டப்பட்டு வாங்கி தங்கள் வாகனத்தை ஓடுபாதையில் நிறுத்தி வைக்கிறார்கள். இது கள்வரை இயலுமானால் களவிடு என்பது போல் இருக்கிறது. தயவு செய்து வாகனங்களை அதன் தரிப்பறையில் வைத்து பூட்டி வையுங்கள். களவுகள் தொடர்ந்த வண்ணம் இருக்கத்தான் போகின்றது. நாங்கள் தான் கவனமாக எங்களை காத்து கொள்ள வேண்டும். இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன் பொற்கொல்லன் சிலம்பை களவெடுத்தான் என கண்ணகி கதை கூறுகிறது. உலகில் வாகனம் கண்டுபிடிக்கப்பட்ட காலம் முதற்கொண்டு களவு இடம்பெறுகின்றது. எனவே கவனமாக இருப்போம்.